ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, மனதில் பல வலிகளை சுமந்து காயப்பட்டு புண்பட்டு இருக்கிறது உன் மனம். என் பிள்ளையே, சாயின் பிள்ளையான நீ எதற்கும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. என் பிள்ளையே, என்றும் உனக்கு உறுதுணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். என் பிள்ளையான நீ யாரையும் ஏமாற்றவில்லை, உன்னைத்தான் பலர் ஏமாற்றி விட்டார்கள். என் பிள்ளையே, நான் ஏமாந்து விட்டேனே என்று நீ கலங்காதே. உன் கர்ம வினைகளை உன்னை ஏமாற்றி அவர் பெற்றிருக்கின்றனர் என்று நிம்மதிக்கொள். என் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதேபோல் ஏமாந்து அழுது கஷ்டப்பட்டாயல்லவா, உனக்கு உன் சாய்தேவா நல்ல காலத்தை தொடக்கி வைத்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் செல்லமே, என் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு. நீ உயிராக நேசித்த உறவு உண்மையாக உன்னை தேடி வரும். இந்த சத்திய தேவன் உனக்கு வாக்களிக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு மிகவும் மங்களகரமாக மகிழ்ச்சியாக இருக்கும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நிச்சயமாக உன் துணை எனக்கு வேண்டும் என்று உன்னை நாடி வருவார். என் பிள்ளையே, உன் விடாமுயற்சியின் பலனாய் இந்த நாள் உனக்கு வெற்றி நாளாக அமையும். நீ கனவு காண்கின்றபடியே உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இனி எங்கும் எதிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு உன் சாய்தேவா நான் கொண்டு வருவேன். நமக்கு ஏன் இந்த சோதனை என்று கலங்காதே. உன் சாய்தேவா ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்றி நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையை விரும்பியபடி வாழ செய்வேன். என் பிள்ளையே, நான் இருக்கும்போது எதற்கும் பயப்படாதே. நீ ஜெயிக்கப் போகிறாய். அது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். பயப்படாதே. எது நடந்தாலும் அது உனக்கு சாதகமாக மாறும். நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னை சீரும் சிறப்புமாக வளமாக வாழ வைப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.